ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம coimbatore oppanakara Streetல இருக்கக்கூடிய S P P Silks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி S P P Silksலேருந்து சூப்பர் சூப்பரான அழகழகான sarees வந்து நம்ம பார்க்க போகிறோம். எப்பயுமே அழகழகான sarees வந்து பார்க்க போகிறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க. நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர் போயிட்டுருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம ஷாப்போட கிராண்ட் எக்ஸ்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம coimbatore Mettupalayam ஊட்டி மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய தங்கப்பா திருமண மண்டபத்தில் போயிட்டுருக்குது. இந்த ரம்ஜானுக்காக ஸ்பெஷலாக வந்து போட்டிருக்காங்க. மார்ச் அஞ்சுலேருந்து பார்த்திங்கன்னா மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் இந்த ஆஃபர் அந்த எக்ஸ்போ வந்து போகுது. அதுலேயே நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. எல்லாமே நியூ அரைவலாக போட்டிருக்காங்க. நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணணுன்னாலும் பண்ணலாம், இல்லை நீங்கள் எக்ஸ்போவை விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் மேட்டுப்பாளையம் சைடு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அங்கேயே விசிட் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் வந்து உங்களோட ரம்ஜான் இதை வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம். ஃபேமிலிக்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே அங்கே வந்து போட்டிருக்காங்க. அதுவும் அஃபோர்டபுளான ப்ரைஸில் போட்டிருக்காங்க. பட்டு, மென்ஸ் வேர், கிட்ஸ் வேர் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம சாரீ நம்மளுக்கு வந்து நான் அஃபோர்டபுளான ப்ரைஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு ஜார்ஜெட்டில் உங்களுக்கு வந்து சாட்டினோட பார்டர் வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். கலர் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அதிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் வந்து இந்த சிம்மர் ஃபேப்ரிக் மாதிரி சில்வரில் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப ஹைலைட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. செமையாக இருக்குதுங்க. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த ஹேங்கர்லேருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸில் வந்து கிடைக்குது அப்படிங்கிற ஒரு முழுமையான வீடியோவாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். செம்மையாக இருக்குங்க. கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அன்லிமிட்டடாக கொடுத்துருக்காங்க. அதுவும் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி வேர்க்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஃபீஸ் வேர்க்கெலாம் அயனிங் அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம அப்படியே வந்து நம்ம துவைச்சி எடுத்து கட்டுற மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம மிஷின் வாஷ் கூட வந்து நம்ம பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இது உள்ளே வந்துட்டிங்க அப்படின்னா ரங்கோலி சாரீ செக்ஷனில் தான் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். இது மட்டும் இல்லைங்க, ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாமே நம்ம ரெகுலராக அப்டேட் போட்டுகிட்டே தான் இருக்கும். அதோட அப்டேட் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பட்டு பார்க்குறீங்க அப்படின்னாலும் அதுவும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கலர்லாம் பாருங்களேன், சூப்பர் சூப்பரான கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன கலரில் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கலர் வந்து நம்ம ஷாப்பில் இருக்கும். ஏன்னா ஆல் டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸுமே பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்ப நல்லா கிராண்டாகவே தெரியும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும். ப்ளவுஸ் வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஃபேப்ரிக் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள்.
நல்லா ஒரு baby pink colour crush fabric மாதிரி இருந்துச்சு. ஆனால் நல்லா இருக்குது. ஜார்ஜெட் ஷிஃபான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மிக்ஸ்டு சாரீஸ் எல்லாமே வந்து இந்த டூபியன் மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் வந்து நிறைய கலர்ஸ் எல்லாம் கூட வந்து நம்ம பார்க்க முடியும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எப்பயுமே நம்ம ஷாப்பில் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். எப்பயுமே வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வந்து அவைலபிளாகவே இருக்கும். யூனிஃபார்முக்கெலாம் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையாவே வந்து போகும். ஃபாஸ்ட்டு மூவிங் தான். இதெல்லாம் நிறையா உங்களுக்கு என்னென்ன கலர்ஸ்லாம் வேணும்னா கூட நீங்கள் வந்து நம்மக்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம ஷாப்பில் இந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வித் ப்ளவுஸோடு வந்துடும். ஃபேப்ரிக் நல்லா இருக்குது. அதை தொட்டு அதை ஃபீல் பண்ணும்போது தாங்க அதோட லுக் இது வந்து தெரியும். அந்த ஃபேப்ரிக்கோட தன்மை வந்து தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா? சூப்பராக இருக்குது. இது வந்து நேவி ப்ளூ கலரு முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு. இதுவுமே நல்ல ஒரு பார்டர் வச்சு பாடி போர்ஷன் ஃபுல்லாகவே இந்த டைமண்ட் டைமண்டாக வந்திருக்கும். வித்து ப்ளவுஸு குட்டி குட்டி ஃப்ளார் வந்த மாதிரி உங்களுக்கு வித்து ப்ளவுஸோடு வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஹேங்கரில் பாருங்கள், இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக்கில் வந்து நிறையா மாடல்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எப்படி வேணாலுமே நீங்கள் பர்ச்சேஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். டேரெக்டாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுட்டு வாங்க ஷாப்புக்கு. இல்லை நீங்கள் ஆன்லைனில் பை பண்ணுறீங்க அப்படின்னா இது நீங்கள் வந்து அப்படியே வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் போட்டுட்டு மறக்காமல் நம்ம சேனல் நேமையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸு, சூப்பரான கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்டார்ட் அப் வந்து ஒன் டபுள் நைன்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேங்கரில் இருக்குதுன்னு சொன்னாங்க. நம்ம ஹேங்கரில் எடுத்துட்டோம். ஏன்னா இது மாதிரி ஒன் டபுள் நைனில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது மேம், எல்லாமே சஃப்லாக தான் கலந்துருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. அதில் நிறைய கலர்ஸ்லாம் கூட வந்து இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த ஹேங்கர் ஃபுல்லாகவே இந்த இதுவும் அந்த ஹேங்கரும் சேர்ந்தே பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் வந்து உள்ளே போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு ஹேங்கர்லேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியும். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். இது வந்து ஒரு மல்டி கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு காஃபி தூள் கலர் சொல்லுவாங்க. அருமையான ஒரு கலரு. இதில் வந்து பீச் கலரில் வந்து பெரிய பெரிய ஃப்ளார் கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலர் இது மாதிரி ஆட் ஆகிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. டூ ஃபார்ட்டி மட்டும்தான். உங்களுக்கு வந்து அங்கங்கே கோல்டன் கலரில் அந்த சிம்மர் கலந்த மாதிரி வந்துருக்குது. இதில் கூட நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச ஒரு வீடியோவும் ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாகவும் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த சம்மருக்கு நிறையா காட்டன் கலெக்ஷன்ஸும் போட்டிருக்காங்க. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ஆட் பண்ணுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. லைக் கொடுத்து நீங்கள் பார்க்கும்போது இந்த வீடியோ வந்து அதிகப்படியான நபருக்கு ஷேர் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனில் பிரிண்ட் வந்த மாதிரி சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரி நிறைய ஹேங்கரில் இருக்குங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவாக உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.